அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. கோலம் வந்து காலையில் இப்படி தான் நான் வந்து போட்டிருந்தேன். பக்கத்து வீட்டில் குட்டி பையன் வந்து விளையாண்டுட்டு இருந்தான். அவன் வந்து கோலம் போடவே விடவே இல்லை. அத்தி அத்தின்னு சொல்லி கூப்பிட்டுட்டே இருப்பான். அத்தைன்னு சொல்கிறதுக்கு தான் அத்தி அத்தின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருப்பான். கூப்பிட்டு என்கிட்ட பேசுவான். எதுவும் பேச தெரியாது, சும்மா ஒரு அவனுக்கு தெரிஞ்ச அந்த மழலையில் ஏதோ ஒன்று பேசுவான். அதனால் அவனோட காலையிலே கொஞ்சம் பேசுகிறது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அவனோட பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து செடிங்களாம் நான் வந்து முன்னாடி ஒரு வீடியோவில் காமிச்சிருந்தேன், ஃபுல்லாக க்ளீன் பண்ணது. அதில் ஃபுல்லாகவே இலை எல்லாமே நான் வந்து மல்லிகை செடிக்கு கட் பண்ணி விட்டுருப்பேன். வெறும் அந்த குச்சி தான் நின்றுச்சு. இப்போ அழகாக துளிர் இலை விட்டுருக்கு பாருங்கள். அதை தான் நான் வந்து பார்த்துட்டு இருந்தேன், இலைலாம் எப்படி விட்டுருக்குன்னு சொல்லிட்டு. கொஞ்சம் லைட்டாக ஆரம்பிச்சுது. அப்புறம் மழை இடையில இடையில ஒரு ஒரு நாள் வந்துச்சு இல்லைங்களா, அதில் அழகாக இலை வந்து நல்லா வந்துருச்சு. இன்னுமே இப்போ வந்து கொஞ்சம் அதிகமாகவே இலை வந்து அடர்த்தியாகவே வந்திருக்கு. திரும்ப மொட்டு வச்சதுன்னா நான் காமிக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து கட்டி போட்டால் குட்டி போடும்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, ஒரு இலை, அதுதான் இது. இது வந்து ரொம்ப மருத்துவ குணம் உள்ளது. இது வந்து நான் என்ன பண்ணேன், வீட்டில் வச்சுருக்கேன் செடி. சுகருக்கும் வந்து சாப்பிடுவாங்க, சுகர் கண்ட்ரோல் ஆகும்னு சொல்லுவாங்க. நான் வந்து அதை டெஸ்ட் பண்ணலான்னு சொல்லி கட்டி போட்டிருந்தேன். எவ்வளோ சூப்பராக வேர் விட்டு சைடில் துளுத்துருக்கு பாருங்கள். இது வந்து அப்புறம் யூரின் இன்ஃபெக்ஷனுக்கு, அப்புறம் கல் இருக்கும் இல்லையா, கிட்னியில் ஸ்டோன் வந்து கரையிறதுக்கும் ரொம்ப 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 ஒரு பெனிஃபிட்டான ஒரு இலை இது. அப்படியே இது வந்து கேக்குன்னு சொல்லுவாங்க. இது கிடைக்கவே கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. இது சாப்பிட்டா அந்த ஸ்டோன் வந்து அப்படியே கரைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் இது வந்து ரெண்டு மூணு தொட்டியில் நான் வந்து வெ வச்சுருக்கேன். எப்படின்னா இதோட இலவையே வந்து கொஞ்சம் அதுவாகவே கீழே விழும். கீழே விழுந்து அந்த இலையிலேருந்து இன்னொரு துளிர் வந்து விட்டு செடியாக வந்து வளரும். அப்படி தான் இருக்கும். அதனால தான் நான் அந்த இலையை வந்து கட்டி போட்டிருந்தேன், ஜன்னல் ஓரமாக கட்டி போட்டிருந்தேன். தண்ணி எதுவுமே நான் ஊற்றவே இல்லை. அந்த ஆக்சிஜன் கிடைக்குது, அதுலேயே அது வந்து வளர்ந்துருந்துச்சு. அப்போ கொஞ்சம் வளர வளர அந்த இலை வாடிட்டு இருந்தது. கட்டி போட்டிருந்த இலை வந்து வாடிட்டு இருந்துச்சு. அதனால் அதை நான் எடுத்து வேர் விட்டுருக்கு. அதனால் திரும்பவும் அதை வந்து நம்ம மண்ணுக்குள்ளே வைப்போம்னு சொல்லிட்டு நான் எடுத்துகிட்டு வந்து வச்சு விட்டேன். இது வளர்ந்ததும் நான் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி நான் காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு இது பக்கத்தில் இருக்குது பாருங்கள். இந்த இலை வந்து நான் ஒரு இலையை வந்து மண்ணுக்குள்ளே சொருகி வச்சுருந்தேன். அதுலேயும் சைடில் நல்லா துளுத்துருக்கு பாருங்கள், குட்டியாக வந்திருக்கு பாருங்கள். அப்புறம் வந்து தானாகவே அந்த இலை கீழே விழும் இல்லையா, அதுலேருந்தும் எப்படி இலை வந்து சைடில் துளிர் விட்டுருக்குன்னு சொல்லி காமிக்கிறேன். அதை காமிக்கிறேன் பாருங்கள். அந்த இலை தானாகவே அதில் விழுந்திருக்கும். அந்த விழுந்திருக்க இலையில எடுக்க முடியாது, மண்ணுக்குள்ளே அப்படியே புதஞ்சிருக்கும். அதுக்கு சைடில் அப்படியே செடி வளருது பாருங்கள் குட்டியாக. இதே மாதிரி இந்த செடி நிறைய வளருது. ரெண்டு மூணு தொட்டியில் வந்து நான் அழகுக்காக வச்சுருக்கேன். சாப்பிடும்போது ஒரு புளிப்பும் கசப்பும் கலந்த ஒரு டேஸ்ட் இருக்கும். இதில் புளிப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அப்படியே கழுவிட்டு பச்சையாக நம்ம வெறும் வயிற்றுல சாப்பிடணும்.
இதோட கரெக்டான இந்த இலையோட கரெக்டான நேம் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த செடி கிடச்சிதுன்னா எல்லாருமே வீட்டில் வந்து வச்சுக்கோங்க. ரொம்ப மருத்துவ குணமுடையது. கண்டிப்பாக கிடச்சிதுன்னா வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு. அடுத்தது வந்து கொஞ்சம் வீட்டுக்கு வந்து பொருள்லாம் கொஞ்சம் காலியாகிடுச்சு, சரி வாங்கிட்டு வரலான்னு சொல்லி போய் வாங்கிட்டு வந்துருந்தேன். அதை நம்ம கையோட வச்சாதாங்க, கொட்டி வச்சாதான், அப்படியே பேக்கோட வச்சுட்டோன்னா அப்புறம் நமக்கு ஒரு சோம்பலாயிடும். அதனால் கையோட வச்சிடலான்னு சொல்லி நான் வந்து எடுத்து வச்சிட்டு இருந்தேன். கொட்டி வச்சுட்டு போக பேலன்ஸ் இருக்கிறத ரப்பர் பேண்ட் போட்டு இந்த ரேப் பண்ணி அது ஒரு பக்கெட்டில் போட்டு வச்சுருவேன். எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு இல்லையா, அதனால் அது எல்லாமே வந்து வாங்கி பருப்பு, அடுத்தது கடலைப்பருப்பு பொடி, இட்லி பொடி அரைக்கிறதுக்கெலாம் தேவைப்படும். அப்புறம் தாளிக்கிறதுக்கு லெமன் சாதம் அந்த மாதிரி பொரியல் கூட்டு அதுக்கெலாம் நான் கடலைப்பருப்பு வந்து யூஸ் பண்ணுவேன். அதனால் அதுவும் வந்து வாங்கி கொட்டி வச்சுருப்பேன். பருப்பெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கிலோ அந்த மாதிரிலாம் நான் வாங்குறதில்ல, ரொம்ப கம்மியாக கால் கிலோ அரை கிலோ அப்படி தான் அதை வாங்கி அதிலே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நான் வந்து ஓட்டிடுவேன். ரேஷன் பருப்பு இருந்தாலும் நான் கலந்தும் யூஸ் பண்ணிப்பேன். ரேஷன் பருப்புமே குட்டி குட்டியாக இருந்தால் யூஸ் பண்ணுவேன். பெருசு பெருசாக இருந்தால் அது வந்து கால் வலி வருது சாப்பிட்டா, அதனால் குட்டி குட்டி பருப்பு போட்டால் அதை வந்து மிக்ஸ் பண்ணி நான் வந்து யூஸ் பண்ணிப்பேன். ரொம்ப அதிக அதிகமாக வாங்கி கொட்டி அது வந்து வண்டு வச்சு அந்த மாதிரிலாம் நான் வைக்க மாட்டேன். கம்மியாக தான் வாங்கி வச்சுப்பேன். கரெக்டாக அந்த ஒன் மந்த்துக்கு வர மாதிரி தான் வச்சுப்பேன். இது வந்து நட்ஸு கொட்டி வச்சுருக்க ஒரு கிஃப்டாக எங்களுக்கு வந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு இது. பசங்க வந்து கொஞ்சம் அழகாக இருக்கு இருக்குதுன்றதுனால அதை கொட்டி வைக்கும்போது எடுத்து எடுத்து சாப்பிட்றாங்க. இதுவும் ஒரு ஐடியாவாக இருக்குன்னு சொல்லிட்டு நட்ஸ் அதில் வந்து கொட்டி வச்சுருந்தேன். நமக்கும் வந்து நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுருப்பேன். அதை ஃப்ரிட்ஜை திறந்து எடுத்து சாப்பிட சோம்பேறிப்படுவாங்க. இதை வந்து இப்படியே வச்சு நான் கிச்சன் ஷிஷ்டில் வைக்கும் போது ஈஸியாக இருக்குது அவங்களுக்கு. அதை பார்க்குறப்பெல்லாம் சாப்பிடணும்னு ஒரு ஆசை அவங்களுக்கு வருது. அது நல்ல ஐடியாவாக இருந்துச்சு. அதில் நான் நட்ஸு கொட்டி வச்சுட்டேன். எப்போல்லாம் அவங்க பார்க்குறாங்களோ ஆசையாக அதை ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி எடுத்து சாப்பிட்றாங்க. அவங்கள சாப்பிட வைக்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஐடியா. அதுக்கப்புறம் இந்த ரேக்கில் கொஞ்சம் மீதம் உள்ளதை வந்து எடுத்து வைப்பேன். கொஞ்சம் இந்த பாத்திரம் விளக்குற பஞ்சு, அதுக்கப்புறம் மசாலா ஐட்டம் ஒரு ஒரு ரே ரேக்லேயும் ஒன்று ஒன்று வந்து நான் வந்து வச்சுருப்பேன். அதனால் அதையும் வந்து எடுத்து வச்சிட்டு இருந்தேன். ரேக்கில் இதில் வந்து கீழே இடியாப்பச்சு அந்த மாதிரி கொஞ்சம் கிளாஸ் ஐட்டம், அப்புறம் டீ கப்பு, கொஞ்சம் உடையிற மாதிரி இருக்க பொருளை வச்சுருக்கேன். ஏன்னா ஷெல்ஃபில் வச்சா கை தவறி எதாவது விழுந்து உடஞ்சிருங்கிறதுக்காகவே தான் ரேக் வந்து வாங்கினா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது எனக்கு. அப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் பொருள் வந்து இந்த மாதிரி ஒரு பொருள் ஐட்டம் வைக்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதையும் நான் வந்து அதோட அடுக்கி வச்சுருவேன். தேவை உள்ளப்போ பஞ்சு வந்து தேவை உள்ளப்போ நான் எடுத்துப்பேன். அப்புறம் பாத்திரம் விளக்குற விம்ல விம்ஸ் சோப்பு அதெல்லாம், அப்புறம் இந்த ரவா குருணை அதெல்லாம் வந்து ஃப்ரீசரில் வச்சுருவேன். வெளியில் வச்சா கொஞ்சம் வண்டு வைக்குன்னு சொல்லிட்டு நான் ஃப்ரீசரில் வச்சுருவேன். ஏன்னா ஒரு பாக்கெட் பிரித்தா நம்ம ஒரே டைம் செய்ய மாட்டோம். குருணைலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்வேன். ஒரு பாக்கெட்டை வந்து எப்படியும் ரெண்டு மூணு டைம் செஞ்சுருவேன். அதனால் அதில் சேஃப்டியாக வச்சுருவேன், வெளியில் வைக்க மாட்டேன்.
அப்புறம் சிக்கன் மசாலா, கரம் மசாலா, மஞ்சத்தூள் அந்த ஐட்டம் வந்து ஒரு ரேக்கில் வந்து வச்சுருவேன். கரெக்டாக நம்ம எப்போவுமே ஒரே இடத்துல வைக்கும் போது ஞாபகம் இருக்கும். அப்புறம் இது நெக்ஸ்ட் டே எடுத்த வீடியோ இது. இது பசங்களுக்கு வந்து சம்மர் வந்துருச்சு, ரொம்ப வேர்க்குது, அதனால் ஹேர் கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு வந்து ரிப்பன் வச்சு தான் நான் கட்டிகிட்டு இருந்தேன் இவ்வளோ நாள் ஸ்கூலு. இப்போ லீவ் விட போகிறாங்க. சம்மரும் வேறு, வேர்த்து வேர்த்து வேறு பெயின் அந்த மாதிரிலாம் கூட வருது. அதனால் ஹேர் கட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போயிருந்தேன். பாப் கட் தான் நான் வந்து பண்ணியிருந்தேன். இன்னும் சின்ன பிள்ளையா இருக்கும்போது மஷ்ரூம் கட் பண்ணிடுவேன். மஷ்ரூம் கட் எப்படி இருக்குன்னா முன்னாடி நெத்தி பக்கம் கொஞ்சம் சைஸாக இருக்கும், பேக்கில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து ரொம்ப ரொம்ப அப்படி ஷா ஷார்ட்டாக இது பண்ணிவிடுவாங்க, ட்ரிம் பண்ணி விட்டுருவாங்க. கழுத்துக்கு மேலே நல்லா ட்ரிம் பண்ணிவிடுவாங்க. அதுக்கு மேலே முடி கொஞ்சம் அப்படி டிங்கு டிங்குன்னு ஆடிட்டு இருக்கும், அழகாக இருக்கும். இப்போ வந்து ஷோல்டர் வரைக்கும் முடி வந்ததுனால பாப் கட் வந்து வெட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா வந்து சொன்னிச்சு. எனக்கு மஷ்ரூம் கட் வேணாம், பாப் கட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு அதே மாதிரி அதுக்கு பிடிச்ச மாதிரியே வந்து கட் பண்ணி விட்டாங்க. அந்த சிஸ்டர் சூப்பராக வந்து கட் பண்ணாங்க. பசங்கக்கிட்டே ரொம்ப ஜாலியாக பேசிகிட்டு இருந்தாங்க. அதனால் அவங்களுக்கும் ஒன்றும் தெரியல, போர் அடிக்காமல் இருந்துச்சு. சின்ன பாப்பாவுக்கு முடிச்சாச்சு. பெரிய பாப்பாவுக்கு ஒன்றும் கிடையாது, சும்மா யூ ஷேப் கட்டு தான், யூ கட்டு தான், லைட்டாக சைஸ் பண்ணுறது தான். ஏன்னா இது எப்படி இருக்குது என்னென்னு பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் வெயில் அதிகமானதும் கொஞ்சம் குறைச்சி வெட்டிக்கலாம், இல்லை ஸ்டெப் கட் மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு you cut மட்டும் பண்ணிவிட்டு அழகாக வந்து பண்ணி விட்டாங்க. மற்றபடி ஸ்ட்ரைட்டன்லாம் எதுவும் பண்ணலை. அதெல்லாம் பண்ணால் ஜடை பின்ன முடியாது, ஃப்ரீ ஹேர் மட்டும்தான் போட முடியும். அதுக்கு அதுவும் முடி வந்து வீணாக போயிடும். அதனால் நான் அதெல்லாம் பண்ணலை. You cut மட்டும் பண்ணிவிட்டு ஏதாவது ஃபங்க்ஷன் அது மாதிரின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் போடுறதுக்கு. அப்புறம் பாப்பாவுக்கு இப்படி தான் சிண்டு வந்து போட்டு விட்டுருந்தேன் ஸ்கூலுக்கு, அழகாக இருந்துச்சு. பெரிய பாப்பாவுக்கு கீழே ரிப்பன் வந்து டை பண்ணி விட்டுட்டேன். ஏன்னா மடித்து அது போட முடியாது, அதனால் போட்டு விட்டுட்டேன். ஸ்கூல் போகிறப்ப மடித்து நீட்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் இப்படியே வந்து கொஞ்சம் ஹாஃப்லேயே விட்டு ரிப்பன் க கட்டி விட்டுட்டேன். ஏன்னா கம்பல்சரி ரிப்பன் வச்சுட்டு போகணும். சின்ன பாப்பா கூட சிண்டுங்கிறதுனால ஒன்றும் தெரியாது. அப்புறம் வந்து அவங்களுக்கு நான் ஜூஸ் தான் போட்டு கொடுத்துருந்தேன். சம்மர் ஆரம்பிச்சிருச்சு, ஏதாவது ஒரு ஜூஸ் கொடுத்தா நல்லாயிருக்கும். பப்பாளி பழம் வந்து இருந்துச்சு. நான் அதில் வந்து அப்படியே லெமன் கொஞ்சம் காய்ச்சின பால் ஆற வச்சு அதுவும் கொஞ்சம் போட்டு சுகர் போட்டு அடி கொடுத்தேன். அதையும் குழந்தைங்க வந்து சாப்பிட்டாங்க. இவ்வளோ தான் இந்த வீடியோ. நான் இதோட முடிச்சுக்கிறேங்க. நெக்ஸ்ட்டு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.